இந்த மாடு உரிமைகளுக்கு குக்கர் கொடுத்து சூப்பர். ரெண்டு பேருப்பா மாட்டுக்காருக்கு.
போகுது. வாங்கிருச்சுன்னு சொல்லு, வாங்கிருச்சுன்னு சொல்லு.
மாட்டுக்காரங்க என்ன வரைக்கும் போயிட்டீங்களா? சுரேஷ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு குடிமாடியா ஐயா, மாடு குடிமாடு, மாடு குடி வீரருக்கு அண்டா கொடுத்துருங்க. அப்படியே கொடுத்துருக்கா சிங்கம் விடுறாங்க, சிங்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடு குடிமாடு உள்ள கிடக்குதா? ஒரு அண்டா கொடுத்துருப்பாங்க.
சுத்துடா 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 சுத்துடா.
என்னடா ஒன்று ஆளுங்கன்னா
மாடு
மாடு காவல்துறை மேல இருக்கீங்க. சூப்பர்யா, விடாதா சிங்கப்படா, மாடு குடி வீரர் சிங்கப்படா, விட்டுறா அந்த சிங்க குடி கூட அண்டாடா. சூப்பர். ரெண்டு பேருப்பா, ரெண்டு ரெண்டு பேரு ரெண்டு பேரு. இந்த ஒரு ஆளுக்கு பரிசு மாட்டுக்காரருக்கு ஒரு குக்கர் கொடுத்துருப்பா.
சுத்துடா சுத்துடு.
குக்கர் மட்டும் கொடுத்துரு. ஏய் வா, மாட்டுக்காரே மாடு குடிக்கிறா? இது சட்டம் என்ன மாதிரி? மாடுபிடிகளுக்கு எழிலரசன் வழங்கும் ஒரு குக்கர்.
ஏய் மாட்டை கூட்டிட்டு போறியா என்ன சொல்ற நீ? ஏய் அடுத்த மாடு விடுங்க பாத்தீங்களா?
காலை கேசருப்பு சக்தி வடிவேலு சக்தி வழங்க அஞ்சு பேர் தான் குக்கர் கொடுத்துடலாம். அம்பு மகன் ஆறு குடிமாடு தம்பி விட்டுப்பா தங்க பிள்ளை போசாமி அங்க வாங்கி குக்கர் எழிலரசன் வழங்கும் ஒரு குக்கரை வாங்கி மாட்டை விட்டுங்க போட்டு அப்புறம் போட்டு அடுத்த ரவுண்டு அம்பு மகன்
கோலப்பட்டி பழனிவேல் மாடு.
பின்னாடி இளம்பூர் கடையில பின்னாடி போங்க. பின்னாடி போய் என்னாச்சு பாருங்க. சூப்பரா சூப்பரா கட்டி வரைக்கும் ஒரு ஐநூறு.
எத்தனை பேருங்க ஒரு மாட்டோட வருவீங்க?
ஆ ஒரு ஆள்
அடுத்த காலை அம்மன் கோயில் மாடு சண்டே கருப்பு.
தொட்டுட்டாங்க, உங்களை பிடிக்கவே இல்லை. ஒரு மிக்சி கறிக்கடை ராஜா வழங்கும் ஒரு மிக்சி.
திருச்சி மாவட்டம் கே சோழநாதன் ஜெகதீஷ் சிவா மாட்டு கருடன் கதிர் சாலை.
மாடு ஐயாயிரம், மாட்டுக்காரர் ஒரு ஒரு மிக்சி. வர்ற மாட்டுக்கு இளமுயல் சார்பாக ஒரு table fan, table fan.
Thirukkalambur ரேவமாடு. அடுத்த வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி எஸ் எஸ் குட்டிப்புலி நினைவாக
மாடு புடிமாடியா?
டீம் அடுத்த டீம் ரெடியா இருக்கட்டும், அடுத்த டீம் ரெடியா இருக்கட்டும்.
டேபிள் ஃபேன்யா, இளம்புயல் வழங்கும் டேபிள் ஃபேன்.
ஏ அப்பா, யாருங்க இது? ஏ அந்த விபூதி போட்ட மாடுக்கு எதுவும் கொடுக்காதீங்க பரிசு.
பாலா.
அப்படியே இளமையோட முன்னாடி வாங்க.